வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக சந்தோஷம். இன்றைய தொகுப்பில் என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, அவரை இயக்குவது யார் என்கின்ற இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் தற்போது எழுந்திருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக சரியான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள்.
உண்மையாவே உண்மையா சொல்றது என்று சொன்னா நான் நினைக்கிறேன், இந்த பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல், இந்த ரெண்டுக்கும் முதல் வாழ்க்கையில ஒரு நாளுமே கூட ஓட் போடல. முப்பத்தெட்டு வருஷம் ஓட் போட ஒரு ஆள் தான் நான் அரசியலுக்கு வந்தேன். என்னுடைய தொழிலையும் இழந்து என்னுடைய எதிர்காலத்தையும் இழந்து அரசியலுக்கு வந்து நிற்கிறேன். அண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவோம். முதலாவதாக மணிவண்ணனுடைய ரெண்டாவது அண்ணாவினுடைய ரெண்டாவது வீடியோ என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அர்ச்சுனா எனப்படுகிற தனிநபர் வந்து அவரை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர் தமிழ் தேசிய நீரோட்டத்துக்குள்ள போனால் நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களுடைய கட்சி இருக்கிறது, மத்திய குழு தீர்மானித்தால் நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்கிறோம் என்கிறது மாதிரியான ஒரு வீடியோவை போட்டிருக்கிறார்கள். இப்ப இங்கே என்ன என்னுடைய கேள்வி என்றால், Tamil தேசியம் என்றால் என்ன? Tamil தே உண்மையாவே Tamil தேசியம் என்றால் எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து இன்று வரைக்கும் கிபிர் புக்காராவிலிருந்து சகடையிலிருந்து பார்த்து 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 அதுக்கு பிறகு ஆமீஸ் எல்லாத்தையும் பார்த்து வளர்ந்த எங்களுக்கு Tamil தேசியம் என்றால் என்ன என்று தெரியாது என்றதுதான் அவர்களுடைய வாதம். எனக்கு தெரிஞ்ச Tamil தேசியம் என்று சொன்னால், எங்களுடைய மேன்மிகு திகு தெய்வத்துக்கும் சமரான தலைவர் சிங்கள அரசாங்கத்தால், சிங்களத்தை மக்க மக்களால் அல்ல, சிங்கள அரசாங்கத்தால் தமிழருக்கு ஏற்பட்ட எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம். அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இலக்கரம் இனக்கலவரம் முடிந்து அதன் பிறகு ஏற்பட்ட தமிழருக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு எதிராக ஆயுதம் தாங்கி தந்தை செல்வா என்ன சொன்னார்? பிரிந்து செல்வதுதான் ஒரே ஒரு வழி. அதான் தந்தை செல்வா செல்வா கடைசியா சொன்னது.
தன்னுடைய அரசியல் பயணத்தை பொறுத்தவரையிலே அது ஒரு மக்களுக்கான பயணம் என்றும், அதற்காக Tamil தேசியம்தான் முன்னிறுத்தப்படும் அல்லது Tamil தேசியத்திற்காகத்தான் தான் பயணிப்பேன் என்கின்ற கொள்கை அல்லாமல் முதலில் மக்களுடைய அடிப்படை தேவையைத்தான் பூர்த்தி செய்வது தன்னுடைய பிரதான நோக்கம் என்கின்ற விதத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது.
டயஸ்போரா எனக்கு நூறு வீதம் சப்போர்ட், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. டயஸ்போரான்னு நீங்கள் நினைப்பவர்கள் தற்போது பிரிவினைவாத எண்ணத்தோட என்று சொல்லி நீங்கள் லேபிள் பண்ற ஆக்கள் அல்ல டயஸ்போரா. டயஸ்போரா என்பது எங்களுடைய சகோதரங்கள், அம்மா அப்பா தந்தை எல்லாரும் எங்களுடைய சகோதர சகோதரங்கள் தான் டயஸ்போரா. ஸோ டயஸ்போராண்டு நீங்கள் சொல்லுகின்ற அந்த பகுதி தான் எனக்கு உண்மையாகவே என்னுடைய என்னை அவர்கள் இன்று வரைக்கும் வளர்த்து என்னை பாதுகாக்கிறது அவர்கள் தான். என்னுடைய பண உதவியாக இருக்கட்டும், என்னுடைய வழக்குகள் உதவியாக இருக்கட்டும், என்னுடைய என்னுடைய அட்வைசஸாக இருக்கட்டும், எல்லாமே செய்கிறது டயஸ்போரா தான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை, அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வரவும் கூடாது. ஸோ இப்போ எனக்கு பிரச்சனை என்னென்றால், Tamil தேசியம் சார்ந்து எங்களுடைய புலம்பெயர் Tamil மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றது முக்கியமான விஷயம். ஸோ அந்த முக்கியமான விஷயத்துல நான் நினைக்கிறேன், எங்களுடைய Tamil மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மரியாதையோட தலைவர் என்ன சொன்னவர், எங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு சமுதாய கட்டமைப்பை, அது எங்களுக்கு தமிழீழமாக இருந்தால் தமிழீழம், அல்லது எங்களை நாங்களே ஆளுகின்ற, அதான் சமாதான பேச்சுவார்த்தை போனவை. ஏன் சமாதான, எனக்கு தெரிய சமாதான பேச்சுவார்த்தை போனது காரணம், மேலும் உயிர்களை பலி கொடுக்காமல், மேலும் இரு பக்கமுமே பாதிப்புகள் ஏற்படாமல் ஒரு இணக்கம் ஒன்றுக்கு வாரத்துக்கான தான் சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்து எரிக் சொல்ஹைம் அந்த நேரம் நோர்வேலேருந்து வந்து கூட்டிட்டு போனது. ஸோ தே தலைவருடைய தேசிய கொள்கை எப்போதுமே தலைவரே சொல்லியிருக்கிறார், நான் என்னுடைய தேசிய கொள்கையிலிருந்து விலத்தினால் என்னுடைய செக்யூரிட்டி பொடி காட்டி என்னை சுடலாம் என்று. தலைவன் ஒரு கொள்கையோட வாழ்ந்தவன், தலைவனை போன்று நாங்கள் இப்போது சிந்திக்க இயலாது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல Tamil தேசியம் என்றா என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் எங்களை நாங்களே ஆளுகின்ற, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வடிவா தெரியும், பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்குரிய உரிமையை வந்து சிங்கள அரசாங்கத்தின் அடக்குமுறை, இப்ப உதாரணத்துக்கு பார்த்தால் எதிர்கட்சி வந்து மறுத்திருக்குது, நாங்கள் உங்களுக்கு டைம் தரல, எங்கன டைம்ல ஒதுக்க இயலாது, நீங்க வேணும்னா ஆளுங்கட்சியிட்ட கேட்டு ஆளுங்கட்சியின் டைம்ல எடுத்துக்கொள்ளுங்க. ஆளுங்கட்சி சொல்லுது இல்லை, சட்டப்படி அது பிள்ளை, நீங்கள் கொடுக்கணும். அப்ப அவர்கள் வேற வேற விஷயங்கள் இருக்கு, நாளைக்கு நீங்கள் பாராளுமன்றத்தில் பார்க்கலாம். அது சம்பந்தமாக
தற்போது Tamil தேசிய அரசியலை மேற்கொள்கின்ற அந்த அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? குறிப்பாக தற்போது Tamil தேசிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன், இரா சாணக்கியன், அதே போன்று Tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தொடர்பாகவெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை முன் வைத்திருந்தார்.
எங்களோட அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல்வாதியிடம் தேசிய கொள்ளை இருக்குன்னு சொல்லுங்க. தேசிய கொள்ளை என்று சொன்னால் எங்களுடைய தமிழீழம் வேணுமென்று துணிந்து சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நாங்கள் வச்சிருக்கிறோம் என்றதான் கேள்விக்குறி. அப்ப அது இல்லை. சோ எங்களுக்கு தமிழீழம் வேணாம் என்றால் Tamil தேசியம் என்று நீங்கள் எதை சொல்றீங்க? வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தமிழர் தாயகம், அதைத்தான் நீங்க சொல்ல போறீங்க. அந்த கொள்கையை பதினஞ்சு வருடமா நீங்கள் கேட்டு பெற்ற நீங்களோ, பெட்டியை மாத்தினீங்கள், அந்த டீல் அடிச்ச நீங்கள், இந்த டீல் அடிச்ச நீங்கள், சாராய பார் வேண்டி நீங்கள். சி வி விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் வந்து தானே சொல்லியிருக்கிறார் வாயால, ஒரு பெண் வந்து வருமானம் இல்லாம இருக்கேக்க சாராய பாரோண்டு வேண்டி கொடுத்தனான்னு சொல்லி ஒரு பிரதம நீதியரசர் சொல்லி இருக்கிறார். சோ சமூகத்தில் அக்கறை உள்ளவர், நெத்தியில பெரிய பொட்டு விபூதி எல்லாம் வச்சிருந்தா அவருடைய கட்சி தான் மணிவண்ணனுடைய கட்சி. இப்ப எனக்கு அது விளங்கியல. சமூகத்துல எந்த அளவு அக்கறை இருந்ததோ சாராய் பாரண்ட பெர்மிட்டை வேண்டி வேண்டி கொடுப்பதற்குரிய. சோ அங்க தமிழீழம் எங்க, தமிழற்ற தலைவற்ற தேசிய கொள்கை எங்க, என்ன மேதகு பிரபாகரன் தேசிய கொள்கைகள் எல்லாம் அங்க. அப்ப ஏன் இப்ப தமிழீழம் என்று சொல்லி ஓட்டு எடுக்கிறீங்களா என்னுடைய கேள்வி.
சரி, இந்த விஷயம் அவருடைய அந்த கருத்து சரி பிழை என்பதற்கு அப்பால் இந்த இடத்துல அவர் கூறிய வார்த்தைகளா அல்லது அவர் தெரிவித்த கருத்துக்களை தான் நாங்கள் இந்த தொகுப்பில வந்து தெரியப்படுத்தி இருக்கிறோம்.
யார் இதுன்னு துணிஞ்சு என்ன மாதிரி கதைக்கிறதுக்கு இருபது முப்பது வழக்குல வேண்டது யார் இருக்கிறீங்களா? இல்ல. உங்களை பொறுத்த வரைக்கும் பேரை சொல்லி கதைக்கிறதுக்கே பயம். ஒரு வைத்தியசாலையில ஊழல் நடக்குது என்றால் அல்லது ஒரு அரச நிர்வாகத்துல ஊழல் நடக்குது என்றால் ஊழலை தட்டி கேட்கறதுக்கே உங்களுக்கு பயம் ஐயா. அப்படி இருக்கேங்க நீங்கள் என்னன்னு எனக்கு விளங்கல. Tamil தேசியத்தை என்னன்னு வேண்டி கொடுக்க போறீங்க. இப்ப அரசியலமைப்பு மாற்றம் என்று கதைக்கிறோம், பதிமூன்றாம் திருத்த சட்டம் என்று கதைக்கிறோம், சுமந்திரனை பேசுறோம், சுமந்திரன் ஐயா செய்த சுத்து மாத வேலை இல்லாமல் என்று சொல்லி நாங்க நீங்களே போட்டுக்கொள்றீங்க Tamil தேசிய கூட்டமைப்புக்குள்ள. இப்ப அண்மையில நான் பார்த்தேன், எங்களை மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தான் வந்து தன்னுடைய தலைமையில வந்து Tamil தேசிய கட்சியில ஒண்டா ஒற்றுமைக்க போறேன். அதுல அவருடைய கன்செப்ட் என்னன்னு சொன்னால், அதுல வந்து என்னென்றால் Tamil தேசியத்தை பாதுகாக்கிறதாக Tamil தேசிய, நீங்கள் Tamil தேசியத்தை பாதுகாக்கிறதாக Tamil கூட்டமைப்புகள் இவ்வளவு காலம் ஒன்றா சேர்ந்ததா இல்லை. அதான் தமிழரசு கட்சி என்று சொல்லி இருந்து அதுக்கு முன்ன Tamil தேசிய கூட்டமைப்பு எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போனீங்க. சோ இப்ப மட்டும் உங்களுக்கு ஏன் அக்கறை வந்திருக்கின்றால், ஒன்று உங்களுக்கு பெரிய லொஸ் ஒன்று உங்களோட கதிரையில் எல்லாம் இல்லாம போயிட்டு, அது முக்கியமா கஜேந்திரகுமார், கஜேந்திரன், அது தவிர நீங்கள் எதிர்பார்த்து செல்ல மடக்கிறான் சாரி அவர் யாரு, சுரேஷ் பிரேமச்சந்திரன், அப்படியானவர்கள் எல்லாரையுமே இப்ப பாராளுமன்ற கதிரை அவர் தான் அண்மையில ஒரு வீடியோல வந்து நான் பார்த்தேன், எலெக்ஷன் கூட யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறார்கள் வந்து பாராளுமன்றம் போக முடியாண்டவர். இப்ப நாங்க பாராளுமன்றத்துல இருந்து யூடியூப் அடிச்சு போட்டு இருக்கோம். நானே அந்த வீடியோக்களை போட்டு கொண்டு கொண்டு சொன்னா அது மருத்துவம் சம்பந்தமான வீடியோக்களா இருக்கும், இது இருக்கும். மக்களுக்கு வந்து எங்களுடைய கருத்துக்களை நேர சொல்லணும். நாங்கள் ஒன்றை சொல்ல யூடியூப்ல பாதி பாதி வெட்டி போட, அதை விட எங்கண்ட கருத்துக்களை நாங்களே தெரிவிக்கக்கூடிய நிலைமையில தான் நான் அந்த யூடியூப்பை கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்
சரி, இருந்தாலும் கூடவே இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது எங்களுடைய மக்களுக்கு ஏராளமான தேவைப்பாடுகள் இருக்கின்ற பொழுது தற்போது இருக்கின்ற இந்த Tamil தேசிய அரசியல்வாதிகள் Tamil தேசியத்தை முன்னிறுத்தி அல்லது இதனூடாக எதனை சாதிக்கப் போகின்றார்கள் என்கின்ற கேள்வியையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எழுப்பியிருக்கிறார்.
Tamil தேசியம் என்றால் என்ன, தமிழுடைய கோட்பாடு என்ன, சந்தை செல்வாண்ட பிரிந்து போற தத்துவம் என்ன, நாங்கள் பிரிந்து போறதுக்கு தயாரா இருக்கிறோமான்னு கேட்டா இல்ல. ஆயுதம் தாங்கி போராடுறதுக்கு தயாரா இருக்குமாண்டா இல்ல. நான் கேட்கிறேன் என்ன, நான் இப்ப உங்களை அரசியல்ல சின்ன பிள்ளை, அதால எனக்கு விளங்கப்படுத்துங்க உங்கள்ட்ட. அப்ப நான் பார்த்தேன் கிட்ட இல்ல எங்களுடைய செல்வம் அடைக்கலநாதன் அண்ணாவும் அவர் என்னோட ஒண்ட விட்டு கதிரை கயந்திரமாரையால அடுத்த கதிரை அந்த வடிவா வந்து மார்னிங் சொல்லும் நல்ல மனுஷன் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு அவருடைய அரசியல் தெரியாது, பட் ஒரு சாதாரணமா ஒரு பார்லிமெண்ட் எம்பியா ட்ரீட் பண்றதுக்கு மனசு மனசு தெரிஞ்ச மனுஷன். சண்டே இல்ல, ஈவன் செல்வம் அடக்கலாம் பற்றி நாங்கள் ஒன்றும் நேர கருத்து பரிமாற்றங்கள் செய்யல. அப்படி இருக்குன்னே இப்ப கயேந்திரகுமார் எம்பி பக்கத்துல வந்து எஸ்கியூஸ் மீ என்று சொல்லுவார். நான் முழுக்க போய் thank you என்றுவார், you welcome என்றுவார், அவ்வளவுதான். திருப்பி போய் எஸ்கியூஸ் மீ என்றுவார், நான் ஹலோ சாரி என்று போட்டு சொல்லுவேன், நான் நோ ப்ராப்ளம் என்றுவார், போவார், அவ்வளவுதான். அவ்வளவுதான் கயேந்திர. ஸ்ரீதரன் ஐயா சைகையில தான் அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு காட்டுற மாதிரி அப்படிதான் காட்டுவார், அவ்வளவுதான். சாணக்கிய எங்க என்ன காணுதோ அந்த இடத்துல இருந்து ஓடிடும் நிக்கிறேன். எனக்கு அது விளங்கல. மற்ற எம்பி மேட்ட பேர் என்ன தெரியும் விளங்கலன்னு சொன்னால், நாங்கள் எல்லாருமா சேர்ந்து Tamil தேசியத்தையும் புது அரசியல் ஜாப்ல வந்து தமிழற்ற இருப்பையும் சண்டை பிடிக்க போறோம்னு சொன்னால், பிறகு எனக்கு விளங்கையில இப்ப கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லியிருக்கிறார், தெளிவா சொல்லியிருக்கிறார், தான் தன்னுடைய தலைமையில சுமந்திரனை திலத்திட்டு பேச்சாளர் Tamil தேசிய கூட்டமைப்புன்ற சாரி தமிழரசு கட்சியின் பேச்சாளர் சுமந்திரனை திரத்தி போட்டு தான் தன்னுடைய தலைமையில ஸ்ரீதரன் ஐயாவையும் செல்லம் அடக்கலநாதனையும் சேர்த்து அவ என்னோட என்னோட யாருமே கேட்கவும் இல்லை. என்ன மணிவண்ணனா தவிர வேற ஒருத்தரும் நாங்க உண்டா பயணிக்கிறதுக்கு சிந்திப்போம்னு சொல்லவும் இல்லை, நான் சிந்திக்கவும் இல்லை. எனக்கு அப்படி உண்டா பயணிக்கிறதுக்கு என்ன செய்ய போறோம்ன்றது எனக்கு கேள்வி.
தற்போதைய அரசியலை பொறுத்தவரையிலே Tamil மக்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்கள், அவர்களுக்கு அரசியல்வாதிகளாக இருக்கின்ற, குறிப்பாக Tamil மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசியல்வாதிகள் Tamil மக்களுக்கு எதனை குறிப்பிட வருகிறார்கள், அதே நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது அல்லது இருக்க போகிறது அல்லது எதிர்வரும் காலங்களே அவர் எப்படி செயற்பட போகின்றார் என்கின்ற பலவிதமான கருத்துக்களை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருந்தார்.
தமிழீழத்தை வென்றது அப்படின்னு காய்க்க போறோம். சனம் செருப்பால் அடிக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. முதல்ல அடிப்படையில சாப்பாடுகளை பற்றி கேட்போம், ஹாஸ்பிட்டலை பற்றி கேட்போம், அரசாங்கம் நடக்கிற ஊழியர் ஊழல் கேட்போம். அது என்னுடைய கோட்பாடு, என்னுடைய அரசியல் கோட்பாடு. அடிப்படையில சாப்பிட வேணும். நான் சாப்பிட ஒரு கதிரையில இருந்தா தான் என்னால கதைக்க முடியும். சோ இப்ப
குறிப்பாக Tamil தேசியம் என்கின்ற பதத்தை அடுத்து Tamil மக்களுடைய அடிப்படை வாழ்வை கட்டி எழுப்புவதே தனது பிரதான நோக்கம் என்றும், அதற்காக தொடர்ந்து தானும் தன்னுடைய தங்கை என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி கௌசல்யா ஆகிய இருவர் போன்று இன்னும் பல Tamil தேசிய அரசியல்வாதிகள் அல்லது Tamil மக்கள் சார்ந்து அல்லது Tamil மக்களுக்காக உழைக்கின்ற அரசியல்வாதிகள் முன்னிறுத்தப்படுவார்களாக இருந்தால் அல்லது Tamil மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக இன்று Tamil மக்களுடைய நிலைமை வேறு விதமாக மாறியிருக்கும் என்கின்ற தொனியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார்.
இப்ப என்னடா சா- சாணக்கியன் வந்து அடிக்கடி கேட்கிற பார்ல லிஸ்டத்தா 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 என்றால் அவர் அந்த லிஸ்டின் மூலம் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால் ஸ்ரீதரன் ஐயாவுடைய பேர் அதுல வரும் லிஸ்ட்ல. சோ மக்கள் அஹ், ஸ்ரீதரன் ஐயாவுக்கு ஓட் போடுறது அதாவது தங்களுடைய கட்சிக்குள்ளேயே சொல்லுறாங்க. அஹ், சீனா மயூரன் செய்த அதே வேலை தங்கச்சி கௌசல்யா மாதிரி யாருமே ஒரு ஒரு பத்து பேர் உண்டா நின்று மட்டும் வைங்க கௌசல்யா என்ன மாதிரி அஹ், ஒரு உண உணர்ச்சி பூர்வமா உண்டா ஒரு பத்து பேர் தமிழ நான் யாருமே ஆட்டு இல்லாது இருபத்தி ரெண்டு சீட் திருப்பியும் வரும். ஆனா எங்களுக்கு அதுக்குள்ள விருப்பம் இல்லை. சங்கு பங்கு அஹ், நொங்கு என்று சொல்லி நாங்கள் அஹ், கணக்க தங்குல போய் நெல்லாட நிக்கிறோம். சோ நாங்க என்னத்தை செய்ய போறோம் என்று கேட்டால் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னால் அதுக்குரிய பதிலும் இல்லை.
இப்படித்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது இன்று நேற்றல்ல, அவர் இந்த விஷயங்களை தேர்தல் காலம் தொட்டு இற்றை வரைக்கும் தன்னுடைய கருத்தை வெளியிட்டு வருகிறார். இதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தேர்தல் காலங்களிலே வேறு விதமான கருத்தை கூறியிருந்தார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், Tamil அரசியல்வாதிகள் போலா போல் மட்டுமல்லாது அல்லது தற்போதைய அரசியலில் ஈடுபட்டிருக்கின்ற Tamil தேசிய அரசியல்வாதிகள் போலல்லாது தன்னுடைய நிலைப்பாடு வேறு விதமாக அமையப்போவதாகவும் அதே நேரத்திலே ஊழலற்ற நியாயமான உண்மையான மக்களுக்கு பிரயோசனப்படக்கூடிய வகையிலே தன்னுடைய அரசியல் இருக்கும் என்கின்ற மிக முக்கியமான கருத்தை கூட அவர் தெரிவித்திருந்தார். நல்ல சொந்தங்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.